முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான pazhani murugan கோவில் வளாகத்தில் cellphone பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. அப்படி மீறி பயன்படுத்தினால் ரூபாய் 500 அபராதம் விதிக்கப்படும் என்று கோவில் நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அபராத தொகை கட்டவில்லை எனில் செல்போனை உண்டியலில் போட்டு விடுவோம் என்று கோவில் ஊழியர்கள் பக்தர்களை எச்சரித்ததற்கு பக்தர்களிடையே கடும் எதிர்ப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. Vadakupatty ramaswamy இது santhanam நடிப்பில் விரைவில் வெளியாக உள்ள திரைப்படம். santhanam இப்படத்தின் ட்ரைலர் காட்சியுடன் பொங்கல் வாழ்த்து தெரிவித்து சாமி இல்லைன்னு சொல்லிட்டு சுத்தின ramaswamy தானே நீ என்ற ஆடியோவுக்கு அந்த ramaswamy நான் இல்லை என்று கூறும் ஆடியோ வெளியிட்டிருந்தார். பெரியாரை மறைமுகமாக குறிப்பது போல இருப்பதாக எதிர்ப்பு கிளம்பியதால் உடனடியாக இந்த பதிவை நீக்கிவிட்டார் நடிகர் santhanam. Niti aayog அமைப்பு வெளியிட்ட ஆய்வு அறிக்கையில் இந்தியாவில் கடந்த 10 ஆண்டுகளில் 24.82 கோடி மக்கள் வறுமையிலிருந்து மீண்டுவிட்டனர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகிற 22ஆம் தேதி ayodhi ramar கோவில் திறக்கப்பட உள்ள நிலையில் நாட்டில் உள்ள பழமையான கோயில்களை சுத்தம் செய்ய வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதன் அடிப்படையில் மத்திய அமைச்சர் எல் murugan Nilgiri மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள சிவன் கோவிலை சுத்தப்படுத்தினார். டாஸ்மாக் கடையில் மது வாங்க வந்தவர்களை அடித்து விரட்டிய விஷாலை பார்த்த அங்கு கூடியிருந்தவர்கள் ஒரு அரசு நிறுவனத்தை வேலை செய்ய விடாமல் தடுக்கும் விஷாலை கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வி எழுப்ப, ஐயா ஐயா பொறுங்க, நிஜ டாஸ்மாக் கடை இல்லை, சினிமா செட் என்று தெரியாமல் மதுபாட்டில் வாங்க வந்தவர்களை விஷால் விரட்டி அடிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு காட்சியை படக்குழு வெளியிட்டு படத்திற்கான விளம்பரத்தை தேடி வருகிறது. சன் டிவி சீரியல்களில் டிஆர்பியில் முதல் 5 இடங்களை பிடித்துள்ள சீரியல்கள். 5வது இடத்தில் சுந்தரி, 4வது இடத்தில் எதிர்நீச்சல், 3வது இடத்தில் வானத்தைப் போல, 2வது இடத்தில் கயல், முதல் இடத்தில் சிங்கப்பெண்ணே. உலகநாயகன் கமலஹாசன் நடிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் உருவாக உள்ள மிக பிரம்மாண்டமான படம் தக் லைஃப். இப்படத்தில் த்ரிஷா நடிக்க உள்ளார் என்று ஏற்கனவே அறிவிப்பு வெளியாகியிருந்த நிலையில் தற்பொழுது ஐஸ்வர்யா ராய் நடிக்க உள்ளார் என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. எனவே இப்படத்தில் முதல் முறையாக ஐஸ்வர்யா ராய் கமலுக்கு ஜோடியாக நடிப்பார் என்றும் த்ரிஷா அநேகமாக ஜெயம் ரவி ஜோடியாக இருப்பார் என்றும் சினிமா நாரதர் தகவல் தெரிவிக்கிறார். பாஜக மாநில தலைவர் டிஎம்கே ஃபைல் 3 வெளியிடப் போவதாக அறிவித்தது பற்றி அமைச்சர் துரைமுருகன் அவர்களிடம் கேட்டபொழுது வெளியிடட்டும், அதை யார் அவர் கையை பிடித்து தடுக்கிறார்கள் என்று சிரித்துக்கொண்டே கூறிய அவர், எப்பொழுது தேர்தல் வந்தாலும் திமுக கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து தேர்தலை சந்திக்க தயாராக உள்ளது என்றும் கூறியுள்ளார். ayodhiயில் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ramar கோவில் கும்பாபிஷேகம் வரும் 22ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் வரும் 23ஆம் தேதி முதல் பக்தர்கள் ராமரை தரிசிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 9 Channel news தவறாமல் கேளுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க வளர்ச்சிக்கு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள்.
12 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபம், உடற்பயிற்சி தான் உங்களுக்கு ஊக்கம் கொடுக்கும், விட்டு விடாதீர்கள். மிதுனம், எப்பொழுதும் நல்லதை நினைத்து செயல்படுங்கள், முன்னேற்றம் நிச்சயம். கடகம், அக்கம்பக்கத்தில் உள்ளவருடன் இனிமையாக பழகுங்கள். சிம்மம், எந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்தும் முன் தீர ஆலோசித்து செய்வது நல்லது. கன்னி, சிக்கலான சில விஷயங்களிலிருந்து வெளிவர நண்பர்கள் உதவுவார்கள். துலாம், தேவையற்ற விஷயங்களில் நண்பருக்காக தலையிட்டு சிக்கல் வரும். விருச்சிகம், எப்பொழுதும் பிறருக்காக வேலை செய்யும் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். தனுஷு, நீங்கள் உதவுவார்கள் என்று நினைத்தவர்கள் அதன்படி இருக்க மாட்டார்கள். மகரம், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் உங்கள் மன உறுதியை தளர விடாதீர்கள். கும்பம், உங்களை தேடி உதவி கேட்டு வருபவர்களுக்கு உதவி செய்வீர். மீனம், கடன்களை முழுமையாக அடைக்க திட்டம் தீட்டுவீர்.